கிருஷ்ணகிரி மாவட்டம் சின்ன பள்ளி பஞ்சாயத்தை சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பல இடங்களில் மனு போராட்டங்கள் நடத்தியும் யாரும் கண்டுகொள்ளவில்லை என கூறி காலை குடங்களுடன் நேற்று கிருஷ்ணகிரி கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர் அவர்கள் கூறியதாவது நாங்கள் சின்ன பள்ளி பஞ்சாயத்து சிங்களூர் சலாம் நகரில் வசித்து வருகிறோம் எங்கள் பகுதியில் முப்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகிறோம் எங்கள் பகுதியில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகிறது இதுகுறித்து வேப்பன அள்ளி பிடிஓ அலுவலகம் முன் இருமுறை முற்றுகை போராட்டம் பஸ் மறியல் போராட்டம் உள்ளிட்டவற்றை நடத்தியும் யாரும் கலந்து கொள்ளவில்லை இவ்வாறு அவர்கள் கூறினர் கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பணியில் இருந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் நான்கு பேரை மட்டும் குறைகளை மனுவாக எழுதி தரும்படி கூறினர் இதையடுத்து குடிநீர் சாக்கடை கால்வாய் கேட்டு மனு எழுதி கொடுத்த அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறி சென்றனர் தண்ணிக்காக வந்திருக்கோம் டிச்சியும் இல்ல தண்ணியும் இல்லை நம்ம ரொம்ப தூரமா போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வரோம் கெந்தல இருந்து தண்ணி எடுத்துட்டு வரோம் அங்க எந்த இதுவும் இல்லை தண்ணி உடைய உதவியும் இல்லை அங்க நம்ம ரொம்ப போராட்டம் நடத்தணும் ஊருலயும் போராட்டம் நடத்தணும் பஸ் அணி பாட்டணும் பிடி ஆஃபீஸ் போயிருந்தோம் அங்கேயும் இப்போ சொன்னால் தண்ணி அமுச்சு விட்றேன் அப்படின்னு ரெண்டு டேங்க் தண்ணி அமுச்சு விட்டாங்க ஆறு மாதத்துக்கு முன்னே அமுச்சு விட்டாங்க அப்புறமா அமுச்சு விட்றோம் மாசத்துல மூணு டைம் நாலு டைம் அமுச்சு விடுறோம் பிடிச்சிக்கோன்றாங்க அதெல்லாம் ஆகிற இது இல்லை எங்களுக்கு தண்ணி வேணும் முக்கியமாக எங்களுக்கு டிச்சு வேணும் முக்கியமாக பசங்களுக்கு ரொம்ப லேட் ஆகுது தண்ணிக்காக நம்ம கெண்தாண்டா போனால் பிடிச்சிட்டு வர வரைக்கும் ரொம்ப லேட் ஆகுது தண்ணிக்கு பசங்க அழுறாங்க டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஸ்கூல்லேருந்து நின்றுடுறாங்க அதனால எங்களுக்கு தண்ணி உதவி செய்யுங்க கண்டிப்பா அடிச்சு தண்ணி உதவி கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அதனால இங்க தேடி வந்திருக்கோம் நாங்க கலெக்டர் அம்மாவுக்கு தேடி வந்திருக்கோம் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க